எனக்கு தீமை செய்வாரோ, எனக்கு தீமை செய்வாரோ? யார் என்னை விட்டு போனாலும் என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கா இருக்கிறவர் எனக்கு தீமை செய்வாரோ? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. என் ஆண்டவர் செய்கிறதும் செய்து கொண்டிருப்பதும் செய்ய போவதும் நன்மைக்கேதுவானவைகளே. நன்றி ராஜா, நீ நல்லவர், நன்மையே செய்கிறீரப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஆமென். அநேக காரியங்கள் என்னை தேவனோடு நெருங்க பண்ணினதே தவிர அநேக நெருக்கங்கள் தான் அவரோடு நெருங்க பண்ணுகிறது. ஆமென். ஆதியாகமம் 26வது அதிகாரத்தில் ஈசாக்கினிடத்தில் சத்துருக்கள் வந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னை நேற்றுக்கு ரொம்ப சிந்திக்க வைத்த, திரும்ப திரும்ப படிக்க வைத்த இந்த வார்த்தை. அதனுடைய 29வது வசனம் 28ல சொல்லுகிறார்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்று கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 29ல அந்த அபிமெலேக்கும் அவனோடு வந்தவர்களும் கேராரிலிருந்து வந்தவர்கள், 26வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது யாரெல்லாம் வந்தார்கள் என்று. அத்தனை பேரும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். ஹalleluya. ஏன்னா இந்த வார்த்தை ரொம்ப ஒரு பக்கம் ரொம்ப யோசிக்க வச்ச வார்த்தை. சத்துருக்கள் சொல்ற வார்த்தை நல்லா கவனிங்க. நாங்கள் உம்மை தொடாமல், ரெண்டாவது வார்த்தை நன்மையே உமக்கு. நான் இப்போ ஒரு கொஸ்டின் கேட்க, அவங்க நன்மை செஞ்சாங்களா தீமை செஞ்சாங்களா? அவன் பெருகுகிறான் தெரிஞ்ச உடனேயே அபிமெலேக்கு அவனை கிளம்பிருன்ட்டான். இது நன்மையா தீமையா? தீமை. ஏசைக்கு தோண்டி தண்ணி வருது, சித்னாவை தோண்டி தண்ணீர் வருது, சத்துருக்கள் வந்து அவனை அனுபவிக்க விடல, துரத்திட்டாங்க. இது நன்மையா தீமையா? ஆனா இங்க சத்துருக்கள் வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்கள் உம்மை தொடல, ரெண்டாவது உமக்கு நன்மையே செஞ்சோம். ஹalleluya. உடனே ஈசாக்கு நீ என்ன நன்மையா செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு ஈசாக்கு சண்டைக்கு போகல. அந்த வார்த்தை ரொம்ப யோசிக்க வச்ச வார்த்தை சொல்லிட்டா கடைசியில் அவங்க என்ன சொல்றாங்க? நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
இந்த வார்த்தையை நான் ஆவிக்குரிய அர்த்தத்தோடு ஆண்டவர் என்னோடு பேசினதை நான் அப்படியே சொல்ல விரும்புகிறேன். தேவனால் ஒருவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருந்தால், நான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனானால், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனானால், எனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பும் போது ஒன்னே ஒண்ணுதான் நடக்க போகிறது, நன்மை மாத்திரமே கர்த்தர் எனக்கு செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. சத்துருக்கள் எழும்பினாலும் அது நன்மையாய் தான் முடியும். யாருக்கு தெரியுமா? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. ஆமென். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்ப வைக்கிறதே நன்மைக்காக, நன்மைக்காக. சத்துருக்கள் வாயிலிருந்து இப்ப இந்த வார்த்தை என்ன வருதுன்னா, நான் உங்களுக்கு தீமை செய்யலப்ப உனக்கு நன்மையை தான் செஞ்சிருக்கிறோம். ஈசாக்கு அதை ஏற்றுக்கொள்ளுகிற, ஆனா ஈசாக்குக்கு அது கன்ஃபார்மா தெரியுது, எஸ், இந்த சத்துருக்கள் எழும்பவில்லை என்றால் எனக்கென்று வைத்திருக்கிற ரெகோபோத்தை என்னால பார்த்திருக்க முடியாது. ரெண்டு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். சத்துருக்கள் எழும்புவது ரெண்டு காரியத்திற்காக. ஒன்று, என்னுடையதை நான் பார்ப்பதற்காக. ரெண்டு, என்னோடு இருக்கிறவர்கள் அவர்கள் பார்க்கிறதற்காக. ஆமென். ஈசாக்கை ரெகோபோத்தை காண வைக்கிறார். சத்துருக்களை ஈசாக்கோடு கூட கர்த்தர் இருக்கிறதை பார்க்க வைக்கிறார். ஈசாக்கு என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் எனக்குண்டு பண்ணினதை நான் பார்த்தேன் என்று. சத்துருக்கள் வந்து என்ன சொல்லுகிறார்கள்? உம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறதை நாங்கள் பார்த்தோம் என்று. ஹல்லேலூயா. அப்படியானால் சத்துருக்களை கர்த்தர் சில நேரத்தில் எழுப்பி விடுவது ரெண்டு காரியம். என்னுடையதை நான் பார்க்க, என்னோடு இருக்கிறவரை அவர்கள் பார்க்க. இந்த வார்த்தையை சத்தமா சொல்லுங்க, என்னுடையதை நான் பார்க்க, என்னோடு இருக்கிறவரை அவர்கள் பார்க்க. ஹல்லேலூயா. ஆமென். என்னுடையதை நான் பார்க்கிறது வரையும் சத்துரு ஓய மாட்டான். என்னோடு இருக்கிறதை அவர்கள் பார்க்கிறது வரையும் சத்துரு ஓய மாட்டான். ஆமென். அப்ப என் பிரச்சனை எல்லாம் எப்ப தீரும் தெரியுமா? என்னுடையதை பார்க்க, அதோட முடியாது, என்னோடு கூட அவர் இருக்கிறத பார்க்க, அவர் இருக்கிறத பார்க்கணும். அப்ப உங்களுக்கு விரோதமா ஒரு போராட்டம் அல்லது சத்துருக்கள் எழும்புகிறார்கள் என்றால் ஒரு தேவ பிள்ளை எந்த பாதையில நடக்க தீவி இருக்கணும் தெரியுமா? என் கூட கர்த்தர் இருக்கிறத அவங்க பார்க்கணும், அவங்க பார்க்கணும். அதுக்காக நீங்க போராட்டம் பண்றதுனால பிரச்சனை, அது பிரச்சனை சால்வ் ஆகாது. நீங்க எதிர்த்து போறதுனால பிரச்சனை சால்வ் ஆகாது. அவன் கண்டு அறிந்து கொள்ளணும், இவன் கூட கர்த்தர் இருக்கிறார், இவன் கூட கர்த்தர் இருக்கிறார். இது நம்முடைய வாய் பேச்சினால சால்வ் ஆகிற காரியம் அல்ல, அல்லது எதிர்த்து போராடுறதுனால சால்வ் ஆகிற காரியம் அல்ல. ஒரே காரியம் தான் இந்த ஈசாக்கு செய்கிறார். விலகி விலகி கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு, கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு தான் கர்த்தருடையவன் என்பதை காண்பிப்பதில் ஈசாக்கு உறுதியாயிருந்தான். எனவே இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற உள்ளமே, ஒரு சத்துருவ கர்த்தர் உங்களுக்கு விரோதமா எழுப்பி விடுறார்னா அல்லது எழும்புகிறதுக்கு அனுமதிக்கிறார் என்றால் ரெண்டு காரியம் கன்ஃபார்ம். ஒன்னு, உங்களுக்காய் கர்த்தர் ஒன்றை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார்.
ரெண்டு, உங்க மூலம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை அவர்கள் காண வைக்க போகும். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இன்று எனக்கு விரோதமாக எழும்பின எல்லா போராட்டத்தின் நடுவிலும் கர்த்தர் எனக்கானதை காண பண்ணுவார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நடப்பதெல்லாம் நன்மைக்கு தான், நன்றி சொல்லி பாடிடுவே. கலக்கமில்லை, கவலை இல்லை, களி கூர்ந்து பாடிடுவேன். சொல்லுங்க, நடப்பதெல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கு தான், நன்றி சொல்லி கலக்கமில்லை, கலக்கமில்லை, கவலை, களி கூர்ந்து களி கூர்ந்து பாடிடு. யெகோவாயீரே என் வாழ்வின் துணையானார், எல்லாமே பார்த்து கொள்வார். யெகோவாயீரே என் வாழ்வின் துணையானார், எல்லாமே. இந்த வார்த்தை சொல்லுங்க, யெகோவாயீரே, யெகோவாயீரே என் வாழ்வில் துணையானார், எல்லாமே பார்த்து கொள்வார். ஒரு விசை கூட, யெகோவாயீரே, யெகோ ஆமே, என் வாழ்வில் துணையானார், எல்லாமே. ஆண்டவர் ஈசாக்கின் லைஃப்ல எதுவரை இந்த பிரச்சனையை தொடர விட்டுட்டே இருந்தார்னா, அவங்க கண்கள் இவனோடு கூட கர்த்தர் இருக்கிறதை பார்க்கும் வரையிலும். அபிமெலேக்குக்கு முன்பாக ஈசாக்கு விதை விதைத்த போது வேதம் சொல்லு, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால், 12வது வசனம், அந்த வருஷத்துல 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று வேதம் சொல்லுகிறது. உடனே அபிமெலேக்கு ஈசாக்கினிடத்தில் வந்து, உன் கூட கர்த்தர் இருக்கிறார், அதனால புறப்பட அப்படி சொல்லல. அவன் என்ன சொல்லுகிறான்? 16வது வசனத்தில், அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கலும் நீ மிகவும் பலத்தவனாய் இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல அவருக்கு உண்டாகிற பலத்தை பார்க்கிறாங்க, அவன் கூட இருக்கிற கர்த்தரை பார்க்கல. சபையை நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறதை மற்றவர்கள் பார்க்கும் வரையிலும் சில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆமே, பார்க்கிறது வர. எனவே ஒரு தேவ பிள்ளை நம்மிடத்திருக்கிற பலனை காண்பிக்க துடிக்கிறதை விட நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறதை காண்பிக்க துடிங்க. என் கூட கர்த்தர் இருக்கிறார், இதை சொல்றதுலையும் இதை காண்பிக்கிறதுல ஒரு தேவ பிள்ளை அதிக தீவிரமா இருக்கும். நம்ம கர்த்தர் தருகிற நன்மையை காண்பிப்போம், நம்ம கூட இருக்கிற கர்த்தரை காண்பிக்கிறோமா? நம்முடைய செயல்கள், நம்முடைய கிரியைகள், இவைகள் நிமித்தம் தேவன் என் கூட இருக்கிறதை மற்றவர்கள் பார்க்க துவங்குவார்களானால் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை கர்த்தர் தருவார்.
அவனுக்குண்டான ஆசீர்வாதத்தை பார்த்து அவன் சொல்லவில்லை. ஏசைக்குல தண்ணி வரதை பார்த்து சொல்லல உன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்று. சித்தனால தண்ணீர் வரதை பார்த்து சொல்லல உன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்று. அவன் அவனுடைய கிரியையை பார்த்து சொல்றான்.